ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா, தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சு காது குத்துறோங்க. அதுதான் இந்த வீடியோ. வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதா நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, அங்கே கோயிலான மொட்டை அடிக்கிறது, காது குத்துறதெல்லாம் பார்ப்போம். எல்லாம் இப்போ இதுக்கு அது கிளம்புறதுக்கு தான் இன்றைக்கி ஆட்டோவில் ஏறுறாங்க. ஆடு பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் ஏற்றியாச்சு. விறகு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. நான் எடுக்கல. விறகு இங்கே வச்சுருக்குது. எல்லாம் குழந்தைங்களாம் ஏறிட்டாங்க. இப்போ அவ்வளோதான், வந்த உடனே ஏற வேண்டியது தான். போயிட்டு மொட்டை அடித்து காது குத்துறது தான். இங்கேருந்து கோயிலுக்கு போகிறதே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா பால் கறக்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேட் ஆகி போச்சு வேறு. பால் கறந்துனே இருக்கிறாங்க வேறு. கதிர் எங்கம்மா? கதிர் வரலையா? சரி வா, வாங்க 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 வாங்க.
பால் கடையில வச்சிருக்கேன் பால்.
உரமுறையெல்லாம் வர எல்லாரும் காய வச்சு கொடுப்பாங்க.
இந்த பகுதி தான் நல்லா இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயில், பெரியாண்டிச்சி அம்மன். இதுதான் கோயில் பார்த்தீங்கன்னா. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் பொங்கல் வச்சுன்னு பொங்கல் வைக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு பார்த்தீங்கன்னா காது மொட்டை அடிச்சிடணும் இவனுக்கு. சாமி மொட்டை அடிச்சிடலாமா?
இதுதான் கோயில் பாருங்கள். சுற்றி பார்த்தீங்கன்னா காளியம்மா ஏரி தான். இது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம். இது அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே மேலே தெரியுது பாருங்கள் மலை. இது பார்த்தீங்கன்னா சின்ன திருப்பதி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கம் சின்ன திருப்பதி. ஆ வழியில் போகணுமா? ம் அந்த வழியில் போனால் வந்துடுமா? ஆஹா சரி வாங்க வா. இதுதான் பார்த்தீங்கன்னா சாமி.
அவன் பசி எத்தான்.
இருக்கு பாருங்க.
நீங்க சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட். இந்தாட்டு வா. ரெடியா இருந்தாங்களா?
எல்லாம்ப்பா. ஆ
கூட்டிட்டு வர முடியாதா?
இங்கே பார்த்தீங்கன்னா பூஜை செலவு, அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பழம், தேங்காய் பழம், துணி எல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கின்னு வந்துட்டுங்க. வாங்கின்னு வந்து இருக்குது, ரெடியாக இருக்குது. ஆ ஆ சாமி போட்டா
அங்க பார்த்து வை. போட்டு அழகா புடிச்சுக்கோ. ரெண்டு பேர் நில்லு.
ம் ம் ஆ ஆ இடத்துல இடத்துல இங்கே பாருங்க.
நில்லு பாரு. அப்பா சித்தப்பா பாருங்க. அப்பா அப்பா டே டேய் அப்பா பாருடா. சின்ன சித்தப்பா பாரு.
ம் ம் அங்கே நில்லு. ஆ ம் எடுத்தாச்சு.
1 கிலோ.
ஆமாம், 1 கிலோ சக்காது.
1 கிலோ தான்.
எல்லாம் கொட்டி போட்டிங்களா? என்னக்காது
அப்பதான் நல்லா இருக்கும்.
என்ன நல்லா இருக்கும், ரொம்ப தித்தி பார்க்காதா? நான் அரை கிலோ வாங்கினேன். சரி அரை கிலோ கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பத்தாதுன்னு சொல்லிட்டு இருப்ப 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 இது பொங்கல் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
வீடியோ எடுக்குது.
வேறு எதுவும் போடுறது இல்லைங்களா அதில்?
அதெல்லாம் என்ன சுக்கு ஏலக்காய் கூட
ஏலக்காய் நேற்று வாங்க சொல்ல.
ஏலக்காய் சாப்பிட்டு குழம்புக்கு யூஸ் பண்ணு.
ஆ ஆடு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. செம்மறி ஆடு தான் பார்த்தீங்கன்னா இந்த சாமிக்கு வந்து வெட்டணும்.
ம். அவன் ஆட்டோவில் இருக்கிறான். ஏம்மா, ஏன்? ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிறாங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் மொட்டை அடிக்கிறதுக்கு ஆயிடுச்சு, ஆகிடும். மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு மொட்டை. நான், mohana, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பாப்பா, மொத்தம் நாலு பேர் மொட்டை அடிக்கிற மாதிரி.
நான் முடியல, நிக்கல. சரி, இன்னைக்கு ஒரு நாள் தான் அப்படின்ட்டு அத்தனை குத்திட்டு ஜிஜி ஜிஜி ஐம்பது பெரியம்மா கூப்பிடுறாங்க.
பார்த்தீங்கன்னா காது குத்த ரெடி ஆயாச்சு. உக்காந்துட்டான் தாய் மாமா ரெடியில்.
என்னக்கா, இந்த பையன் பொண்ணு வந்து அழகா இது குத்துறது நல்லா இருக்கும்.
மாலை போடுங்கக்கா.
எது நான் தம்பி குத்துறீங்க?
பாப்பா குத்தனா கொஞ்சம் இதா இருக்கு, குத்துறது கொஞ்சம் வராது. கரெக்டா நீங்க சொல்ற மாதிரி நச்சுன்னு குத்தணும், புரியுதா?
சரி சரி, அம்மா போய் நிச்சுக்கிறேன். மாமா நிக்கிறேன்.
எறும்பு கடிக்கிற மாதிரி சொய்யணும், அவ்வளோதான், அழக்கூடாதா?
அவனுக்கெல்லாம் என்ன குத்தனா என்ன?
சரியா?
அவனுக்கெல்லாம்
கொஞ்சம் சொய்யன்னு எறும்பு கடிக்கிற மாதிரி என்ன எறும்பு கடிச்சிடா போகிறோம், அழக்கூடாதா?
அக்கா, வாழைப்பழம் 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 கொடுங்க.
அப்புறம் என்ன?
இப்போ வேண்டாம் கம்மியாரு.
அவளுக்கு தான் கரெக்டா குத்தணும்.
அதை பிரிச்சு வைமா
நான் இந்த எறும்பு கடிச்சா எப்படி இருக்குது
என்னத்துக்கா?
ரோசி, அதை பிரிச்சு வை.
அந்த மாதிரி அதுக்கப்புறம் கம்முன்னு ஆயிரும்.
அதெல்லாம் பிரிச்சு அது கட்டி வை.
குத்த போகிறாங்க.
எல்லாத்துக்கும் ஜோடு மாலை வேணும்.
சாக்லேட்டு கொட்டி விடுவாங்க.
கட்டின மாலை விட்டு காது குத்துறேன்
சிரிச்சு பாவம்.
கம்மனு இரு, இப்படி வைய.
அக்கா, வருத்தமா இருக்கட்டும்.
மாமனை புடிச்சுக்க அப்பு.
கம்முனு
சேட்டு மாமனை கெட்டியா புடிச்சுக்கோ.
அப்படி கேட்டுண்டா.
வேணுமா? நான் பிச்சுக்கிறேன், பிச்சுக்கிறேன், வேணா பிச்சுக்கிறேன்.
வீடியோ எடுத்துட்டு போட்டோ பிடி. ஒரு போட்டோ பிடிச்சிட்டு வீடியோ எடு.
ஏய் ஏய், இப்போ ஏன் இது பண்ணுறது?
அவ தோடு ஒண்ணு வேண்டாமே.
அப்புறமா கொடுத்துடலாம். கரெக்டாக காயில் நல்லா ஃபுட்டு பண்ணி டக்குன்னு சொல்லுங்க.
கிடைக்காதடா,
காலையில நைட்டு வாங்கின சாக்லேட் அப்படி கிடக்குது சாமி.
தலையை மாட்டி பிடிச்சிக்கடா பெருமாள.
ஒன்றும் இல்லை.
எறும்பு கடிக்கிற மாதிரி வேற
நீ தலையை பிடிச்சிக்கா.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
பெரிய
சும்மா எறும்பு.
அழக்கூடாதுடி தங்கம்.
ஆஹா, நல்லா எல்லாம் சிம்பிளா முடிக்கிற ஐடியாவே.
நம்ம சின்ன தம்பி அடிச்சுடலாமே.
போட்டு வச்சிருக்காங்க.
சின்ன தம்பி பண்றது தான் இதெல்லாம்.
இந்த காதுக்கு பொட்டு வைக்கிறது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இன்னொரு எறும்பு இருக்குதுடா. இன்னும் ஒரு எறும்பு இருக்குது.
அவ்வளோதான், அவ்வளோதான்,
அவள்தான், அவள்தான், அவள்தான். எடுத்துட்டாங்க, எடுத்துட்டாங்க.
அவ்வளோதான்.
ரெண்டு எறும்பு.
சரி, சரி, சரி.
கண்ணாடி பாரு, கண்ணாடி பாரு, சூப்பரா இருக்குது பாரு.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவள் தாண்டி தங்கம்.
சாமி, இதே 5 கிலோ வித்தியாசம்.
மா ஆ. மடி மேல உட்காந்துக்க.
ஆ, எழுதுப்பா. அவ்வளோதான். நீ போய் விளையாடு. நல்லா
நல்லா வளையல் பாத்தியாடா?
பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைம் வந்து காது குத்துது. அது ஃபஸ்ட்டு குத்துனது பார்த்தீங்கன்னா சரியில்லை. அதனால் வந்து திரும்பவும் தொக்க அடிச்சுட்டு திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா குத்துறாங்க.
அம்மா மாமா அடிச்சு போடுவோம், அழாத.
இல்லைன்னா பட்டுன்னு அடிக்குவான். அவன் பாரு என்ன.
அவள்தான் சாமி.
தோடு போடுறது எப்படி கம்மனேரு?
அப்படியே ஸ்கூல்.
இல்ல, இப்படி கொத்துனா காது உடனே கொத்தினா யாரு இருந்தாலும் திட்டாதான் இருப்பாங்க.
இப்ப கரெக்டா இருக்குது.
இங்க என்னது அது? இங்க காட்டு, ட்ரெஸ் காட்டு ஒரு நிமிஷம். இங்கே நிறுத்து.
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. குடிச்சிடா, குடிச்சிடா.
ஆரஞ்சு பழம் தெரியலையே, வெளியே இருக்குதா பாரு. மயில எட்டுனா பாரு, அக்கா இருக்கு பாரு.